முதியோர் வந்து எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு அவங்களோட லைஃபே அவங்க அர்ப்பணம் பண்ண மாதிரி தான் இருக்கும். அப்படி ஒரு தாயும் நம்மளோட தந்தையும் அவங்க நம்ம மேல அவ்வளோ அன்பு காமிச்சுதான் அவங்க நம்மளுக்கு செஞ்சாங்க. அதே அன்பை நம்ம திருப்பி காமிக்கிற நேரம் தான் இது. ஸோ சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். ஒரு 50 வருஷம் சேர்ந்து வாழ்ந்து அதுக்கப்புறம் திடீர்னு ஒருத்தர் வந்து காலமாயிட்டாங்க அப்படிங்கிறதுனா, இதுவே ஒரு சம்பவம் உங்க வீட்டில் அந்த மாதிரி நடந்ததுன்னா, ஒரு குழந்தைங்களா என்ன நம்ம வந்து நம்மளோட பொறுப்புகள், நம்ம என்ன அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ இழந்திருக்காங்க அப்படிங்கிறதுனா நம்மளுக்கும் ஒரு இழப்பு தான். அந்த நேரத்தில் நம்ம வந்து அந்த முதியோருக்கு நம்ம வந்து கண்டிப்பாக நல்ல சப்போர்ட் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களோட தனிமையை நம்ம வந்து புரிஞ்சு அவங்களுக்கு எவ்வளோ நம்ம சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கணும். சடனாக யோசிச்சு பாருங்க, ஒரு நபரே அந்த வீட்டில் இல்லை, அந்த ரூம்ல இல்லை, அவங்க காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் என்னென்ன அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை முறை இருந்திருக்குமோ அது சடனாக அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் நம்ம செய்யாத மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு அம்மாவை எடுத்துக்கலாம். அவங்க வந்து காலையில எழுந்த உடனே கிச்சனுக்கு போயிட்டு கண்டிப்பா சமையல் பண்ணுவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, வீட்டில் எல்லா வேலையும் செய்வாங்க. அந்த மாதிரி நிலையில இல்லாம அவங்க சடனா வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுனா அந்த வேலைகள் எல்லாமே நம்மளுக்கு அவங்க செய்யறது ஞாபகம் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு கணவர் வந்து ஒரு நியூஸ் பேப்பரை வாங்குறதோ, ஒரு பால் வாங்குறதோ, இல்லை சும்மா பக்கத்துல போயிட்டு ஒரு கடையிலுக்கு போயிட்டு வர்றதோ, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போயிட்டு வர்றதோ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுக்கு ஞாபகம் வரா மாதிரி இருக்கும். அதே நேரத்துல ஒரு அம்மா அப்பாவை நம்ம இழந்த அந்த துக்கமும் நம்மளுக்கு மனசுல எப்போதுமே இருக்கும். ஸோ யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு அந்த டைம் நம்ம கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா ஒரு நாள்லயே இந்த கிரீஃப் வந்து கண்டிப்பா போயிடாது. ஸோ நம்ம வந்து அவங்களோட பவுண்ட்ரிஸை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். சிலப்போ அவங்களுக்கு தனிமை தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்துல நம்ம கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறது நல்லதுதான். அதே நேரத்துல ரொம்ப தள்ளியும் நிற்கக்கூடாது. அவங்களுக்கு அப்பப்போ நம்ம வந்து பணிவிடை என்ன செய்யணுமோ நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கணும். முக்கியமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த காலகட்டத்துல கரெக்டான உணவு சாப்பிடாம இருப்பாங்க, இல்ல சரியான தூக்கம் இல்லாம இருப்பாங்க, இல்ல எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, நான் எப்படியோ இருந்துட்டு போறேன், கூழோ கஞ்சியோ சாப்பிட்டு போறேன் அப்படிங்கறதெல்லாம் அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாம அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து அவங்களோடையே நம்மளோட சாதாரண வாழ்க்கைக்கு அவங்கள கொண்டு வரத்துக்கு நம்ம முயற்சி பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாம கூட்டு குடும்பமா இருக்கிற வாழ்க்கையை தவிர்த்து இப்போ வந்து எல்லாருமே ஒரு நியூக்ளியர் ஃபேமிலிஸ்ல தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நேரத்துல கால காலமா அவங்க வந்து வாழ்க்கையில எல்லாருக்கும் செஞ்சுதான் பழக்கம். நம்ம அம்மா அப்பாவை நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதுல வந்து ஒரு நேரம் கூட அவங்களுக்காக அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது. அவங்களுக்கு செல்ஃப் கேருக்காக, அவங்க ஆரோக்கியத்துக்காக, அவங்களோட மனநிலைக்காக அவங்க எதுவுமே செஞ்சதே கிடையாது. எல்லாரோட வீட்லயுமே பார்த்தீங்கன்னா முதியோர் வந்து எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு அவங்களோட லைஃபே அவங்க அர்ப்பணம் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த நேரம் நம்ம அவங்களுக்கு செல்ஃப் கேர் சொல்லி கொடுத்து அவங்கள தன்னையே தானே லவ் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அவங்களோட மனநிலைக்கு அவங்க வந்து கரெக்டான நேரத்துல சாப்பிடணும். முக்கியமா தூக்கம். நிறைய பேருக்கு இன்னைக்கு தூக்கம் இல்லாமையினாலேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரா தூக்கமே இல்லாம காலையிலலாம் அவங்க வந்து ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு அந்த தைரியம் இருக்காம போயிடும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்ம தான் அதை வந்து பேரன் பேத்தியா இருக்கலாம், இல்ல வீட்டுல இருக்கிற மருமகளா இருக்கலாம், இல்ல மகன் மகளா இருக்கலாம், யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு கைத்துணையா இருந்து அவங்களுக்கு பிடிச்சமான சில விஷயங்களை செய்யறதுக்கு நம்ம நம்மளோட வீட்டுல நம்மளோட நேரத்தை அவங்களுக்காக ஒதுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட அந்த துக்கம், ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துக்கம் இல்லையா, ஒருத்தரை இழக்கிறது அப்படிங்கிறது, அந்த துக்கத்துலேருந்து அவங்க வெளிவரத்துக்கு அது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். ஒரே நாள்ல எல்லா துக்கமும் போயிடாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து அந்த பாரத்தை முழுமையா அவங்க மனசுல சுமக்காம அவங்க வந்து வாழ்க்கை முறையில கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட வாழ்க்கையிலயும் அவங்க ஒரு சின்ன சந்தோஷத்தை அவங்க கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நீண்ட காலத்துக்கு தம்பதிகளா இருந்து அந்த இழப்பு இருக்கும் போது நம்ம வந்து ஒரு முழுமைத்தனமான வாழ்க்கை அந்த நபர் வாழ்ந்திருக்காங்களா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 70-80 வயசுல ஒருத்தர் வந்து காலம் மாறார் அப்படிங்கிறதுனா அவர் நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சிருப்பாங்க, அந்த குடும்பத்துக்காகவும் சரி அவங்களோட வாழ்க்கையிலையும் சரி. ஸோ அதை பத்தி நிறைய நிறைய பேசி அவங்களோட வாழ்க்கையை செலிப்ரேட் பண்ற மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையை கொண்டு போகணும். எப்போதுமே நம்ம வந்து சோகத்தையே நம்ம சொல்லிட்டு இருக்காம அவங்களோட வாழ்க்கையில அவங்க என்னென்ன நல்ல காரியம் செஞ்சாங்க, இல்ல ஏதாவது செஞ்சுட்டு இருக்கும் போது அவங்க காலம் ஆயிருக்காங்கன்னா அந்த காரியத்தை நம்ம பசங்களா இருந்து அந்த காரியத்தை எடுத்து தொடர் முயற்சியா அந்த வேலைகள்ல அந்த பணிகள்ல நம்மளை வந்து அர்ப்பணம் பண்றதுக்கு நம்ம வந்து பார்க்கணும். இதுவும் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படிங்கறத பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல விஷயமும் ஒரு முற்றுப்புள்ளி இல்லாம இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்மளும் அந்த பர்பஸ்க்கோ அந்த ஒரு காஸ்க்காக நம்ம வேலை செய்யும் போது அவங்களோட ஆன்மா வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்தி அடையறதுக்கு நம்ம செய்யற சின்ன சின்ன வேலைகளா இருக்கும். அண்ட் எப்போதுமே ஒருத்தர் வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறம்போது அவங்கள பத்தி எந்த விதமான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸோ அது எதுவுமே பேசாத அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும். வாழ்க்கையில எல்லாமே இருக்கும் இல்லைங்களா? ஸோ சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல நல்லதும் சந்தோஷத்தையும் மட்டும் நம்ம நினைச்சு நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொஞ்சம் ஒதுக்கி நம்மளோட வாழ்க்கைய வேற மாதிரி வாழ்க்கையா மாறறதுக்கு நம்ம வந்து யூஸ்ஃபுல்லா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது அந்த ஆன்மா போயிட்டு இருந்த ஆன்மா வந்து நம்மளை வந்து கண்டிப்பா வாழ்த்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ யோசிச்சு பாருங்க, நம்மளோட லைஃப்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கு, நம்ம வாழ்க்கையிலையும் சரி, இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோட வாழ்க்கையிலையும் சரி, அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறதுனா ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் சிஸ்டமா எடுத்து பாருங்க, அவங்க ஒரு நல்ல இடத்துக்கு தான் போயிருக்காங்க, அவங்க நல்ல முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏன்னா அவங்க அந்த சோகத்துல இருக்கும்போது அவங்களுக்கு அதெல்லாம் வந்து பெரிய அளவுல தெரியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு மகனா ஒரு மருமகளா இருக்கும்போது நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம வந்து போயிட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஒரு சப்போர்ட் கொடுக்கும்போது அவங்களோட லைஃப் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிரயாணம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லி ஒரு குத்தமா காமிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நிறைய இடத்துல வந்து பணத்தை வச்சு இந்த விஷயங்கள் நிறைய நடக்கும். நான் வந்து உனக்கு இது கொடுத்துருக்கேன், இது செஞ்சிருக்கேன்னு அந்த அம்மாக்கோ அந்த அப்பாக்கோ அந்த பசங்க வந்து சொல்லும் போது அவங்களுக்கு மனசு புண்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கட்டத்துல எப்படி ஒரு தாய் நம்ம வந்து ஒரு 3 மாசமோ 6 மாசம் வரைக்கும் நம்மளுக்கு நடக்க தெரியாம இருக்கும், நம்ம தானே சாப்பிட தெரியாம இருந்திருக்கும். அந்த காலகட்டத்துல எப்படி ஒரு தாயும் நம்மளோட தந்தையும் நம்மளை கவனிச்சாங்களோ, நம்மள்ட்ட எதுவும் சொல்லி காமிச்சு நம்மள்ட்ட கவனிக்கல இல்லைங்களா? அவங்க நம்ம மேல அவ்வளோ அன்பு காமிச்சுதான் அவங்க நம்மளுக்கு செஞ்சாங்க. அதே அன்பை நம்ம திருப்பி காமிக்கிற நேரம் தான் இது. நம்ம சொல்லி காமிச்சு நம்ம அவங்கள மனசு புண்படுத்துற மாதிரி நம்ம எக்காரணத்து கொண்டும் அந்த மாதிரி நடக்காம நம்ம பார்த்துக்கணும். இப்படி நம்ம பார்த்துட்டோம் அப்படிங்கிறதுனா கண்டிப்பா அவங்க வந்து அந்த இழப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட நார்மல் லைஃப்க்கு வரத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். உங்க வீட்டுல உங்க அம்மாவோ அப்பாவோ இந்த மாதிரி ஏதாவது தவறி போய் நீங்க என்ன சப்போர்ட் கொடுத்தீங்க அவங்களுக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களோட ஃபீட்பேக்ல எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.